ஆசிரியர்களுக்கு வணக்கம். டெட் எக்ஸாம்லேருந்து அரசு ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க போவதாக தகவல் வந்திருக்கு. ஏன்னா இப்போ நியூஸ் சேனல்லலாம் இதை பற்றி தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் விலக்கு அளிக்கும் வகையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி சட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. 2011க்கு அப்புறமா பணியில் சேர்ந்த அனைத்து ஆசிரியர்களும் கட்டாய ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. 2 வருஷத்துக்குள்ள இந்த டெட் எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவங்க கட்டாய ஓய்வெடுத்து சென்றிடலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இதனால் பாதிக்கப்பட்டாங்க. நாடு முழுவதும், அதாவது இந்தியா ஃபுல்லாக 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த அறிவிப்புனால பாதிக்கப்பட்டாங்க. இதனால் ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்க டீச்சர்ஸும் உச்சநீதிமன்றத்தில் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. இதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, வர்ற டிசம்பர், அதாவது குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் மாதம் நடக்கும் இல்லைங்களா, அந்த டைமில் வந்துட்டு இதுக்கான ஒரு மசோதா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி மசோதா கொண்டு வரலான்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுலேருந்து ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி மசோதா கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அது குறித்த விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நியூஸில் சொல்லியிருக்காங்க. அப்போ வர டிசம்பர் மாதம், இப்போ நவம்பர் நடந்துட்டுருக்கு இல்லைங்களா, அப்போ டிசம்பர் மாதம் குளிர்கால கூட்டத்தொடரில் இவங்க மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்கன்னா அது வந்து அதற்கான அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருவாங்க. அப்போ சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் அமலுக்கு வந்த தேதிக்கு முன்னதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு தகுதி தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸில் சொன்னதை பார்த்த வரைக்கும் அரசு ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வுலேருந்து விலக்கு அளிக்க போவதாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது பிஎட் படித்த எல்லாருக்கும் பொருந்துமா இல்லை ப்ரைவேட் டீச்சர்ஸ்க்கும் பொருந்துமா அப்படின்றது அவங்க மசோதா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நாம் இப்போ தான் டெட் எக்ஸாம் முடிச்சிருக்கோம். இந்த டெட் எக்ஸாம்க்கான ரிசல்ட்டு இன்னும் நமக்கு விடலை. இப்போ டெட் எக்ஸாம் எழுதியிருக்கிற பெரும்பாலான தேர்வர்களோட கோரிக்கை என்னென்னா, தகுதி தேர்வுக்கான மார்க்கை 75 குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் நிறையா வச்சுருக்காங்க. ரீசெண்டாக தான் ஆசிரியர் சங்கமும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் பேசினாங்க. ஆனால் அதுக்கான முடிவு வந்து இன்னும் வெளியிடலை. ரீசெண்டாக தான் தமிழக ஆசிரியர் சங்கம் வந்து தங்களோட கோரிக்கைகளை கவர்மெண்ட் கிட்ட வச்சாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டேருந்து ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் அனைத்து ஆசிரியர்களுக்கும் விலக்கு அளிக்கும் வகையில் சட்டம் கொண்டு வர போகிறதா அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்தளவுக்கு நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டிசம்பர் மாதம் நடக்கிற குளிர்கால கூட்டத்தொடரில் இது குறித்த மசோதாவை அவங்க நிறைவேற்றினா தான் இதுக்கப்புறம் எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அரசு ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வை எடுத்துட்டாங்கன்னா அப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க டீச்சர்ஸ்க்கும் அரசு பணிக்காக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் விலக்கு தருவாங்களா அப்படின்றது பல ஆசிரியர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. பெரும்பாலான ஆசிரியர்களோட கோரிக்கை என்னென்னா, பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் சரிசமமாக நடத்தணும் அப்படின்றது தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசோட முடிவு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ டெட் எக்ஸாம் பற்றி மட்டுமே நிறைய குழப்பங்கள் போயிட்டுருக்கு. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நமக்கு எஸ்ஜிடி நியமன தேர்வாகட்டும் இல்லை யூஜிடிஆர்பி ஆகட்டும், இந்த டெட் எக்ஸாமுக்கான தீர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியிடுவாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் ஜூலை ஆகஸ்ட்டில் எஸ்ஜிடி நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும் இல்லை யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த வீக் எண்டில் இல்லை டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயே BEO notification கண்டிப்பாக விட்டுருவாங்க. நிறைய பேர் பிஇஓக்கு படிக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேன்றீங்க. நம்ம எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு படிக்கலாம் இல்லை யூஜிடிஆர்பி படிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் நினச்சிட்ருக்கீங்க. நிறைய யூடியூபர்ஸும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இதில் வேகன்சி கம்மியாக தானே இருக்குது, இதுக்கு எதுக்கு எஃபெக்ட் போடுறீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்க. தயவு செய்து யாரும் அந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா இது எல்லாரும் எழுதுகிற எக்ஸாம் கிடையாது. பிஎட் முடித்தவங்க மட்டும்தான் எழுதுறது. ஒரு 3 மாதம் முயற்சி பண்ணி ஒரு நாளைக்கு 2 to 3 மணி நேரம் படித்தாவே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நம்ம சேனலில் BEO exam class start ஆகிருக்கு. நான் நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக சொல்ல வரல. இதுக்கு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. எல்லாருமே இதுக்கு வேக்கன்ட் 50+ தானே இருக்குது அப்படின்றத மட்டும்தான் பார்க்குறாங்களோ ஒழிய இதுக்கான இந்த ஜாபில் இருக்க பெனிஃபிட்டை நிறைய பேர் பார்க்கவே மாட்டேன்றாங்க. நம்ம டெட்டு ப்ரிப்ரேஷனுக்கு என்ன படிச்சுட்டு இருந்தோமோ அது கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து படித்தா இதுக்கான போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஹார்ட் ஒர்க் அது கண்டிப்பாக வேணுங்க. யாரோட ஹார்ட் ஒர்க் ரொம்ப அதிகமாக இருக்கோ அவங்களால நிச்சயமாக இந்த எக்ஸாமில் ஜெயிக்க முடியும். இல்லை மேம், நான் என்னோடய சப்ஜெக்ட் மட்டுமே படிச்சுக்கிறேன், என்னால் எல்லாத்தையும் படிக்க முடியல அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக யூஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தவங்க அப்படியே டிஎன்பிஎஸ்சிக்கு மாறிட்டாங்க. நிறைய டீச்சர்ஸ் வந்து குரூப் 4 குரூப் 2 கூட ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணி படிக்கிறத விட நம்ம ஆசிரியர்களுக்காக சிறப்பாக வச்சுருக்கிற தேர்வை நம்ம எழுதி பாஸ் பண்ணால் அதுக்கான வேல்யூவே வேறு, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறையா இருக்குது. டெட்டு கிளாஸ்க்கு நம்ம செலக்டட் வீடியோ தான் போட்டோம். ஆனால் BEO எக்ஸாமுக்கு அப்படி இல்லை. சிலபஸ் எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். முக்கியமானது எல்லாத்துக்குமே நான் ஷார்ட்கட்டோட தான் சொல்லியிருக்கேன். கிளாஸஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த BEO எக்ஸாமுக்காக நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு நான் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கேன். BEO எக்ஸாமுக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்த்துட்டு வாங்க. இனி அதில் நிறைய டெஸ்ட் பேட்ச், மெட்டீரியல், கிளாஸஸ்லாம் போகும். உங்களுக்கு அது 100% பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.